வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது இன்றைய தினத்தந்தி நாளிதழில் வந்த செய்தியாகும். மாவட்ட மைய நூலகத்தில் TNPSC Group two மாதிரி தேர்வு நாளை நடக்கிறது. திருச்சி, செப்டம்பர் நான்கு. டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் தொகுதி ரெண்டு ரெண்டு ஏ போட்டித் தேர்வுக்கான மாதிரி தேர்வு நாளை வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை நடைபெறுகிறது. மாதிரி தேர்வில் பாடப்பகுதி முழுவதிலுமிருந்து வினாக்கள் இடம்பெறும். மாதிரி தேர்வை தொடர்ந்து மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திருப்புதல் வகுப்பு நடைபெறும். வகுப்பில் கலந்து கொள்பவர்கள் குறிப்பெடுக்க அவசியம் நோட்டை நோட்டு புஸ்தகம் கொண்டு வர வேண்டும். மாதிரி தேர்வில் கலந்து கொள்ள கட்டணம் ஏதும் இல்லை. தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் தொகுதி ரெண்டு ரெண்டு ஏ தேர்வுகள் தயார் செய்யும் மாணவ மாணவிகள் மாதிரி தேர்வில் கலந்து கொண்டு பயனடையலாம். இத்தகவலை முதல்நிலை நூலகர் திரு தனலட்சுமி தெரிவித்துள்ளார்கள். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் உள்ளது. முழுமையான தகவல் தேவைப்படுவோர் இந்த செய்தியை முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன். தேர்வில் தேர்வில் பங்கேற்கும் மாணவர்கள் இந்த மாதிரி தேர்வில் கலந்து கொண்டு பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.